வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காத்தால 100 பாயிண்ட் கிட்ட ப்ளஸ்ல இருந்தது மார்க்கெட்டு. மேலேருந்து நான் கீழே இருந்தவங்கள டபால்னு எஃப்ஐஐ போட்டால் அது 190 பாயிண்ட்ஸ் மைனஸ் ஆயிடுச்சு. பேங்க் நிஃப்டி 350 ப்ளஸ்ல இருந்தது, -135 ஆயிடுச்சு. கோல்டு 15 ரூபா குறைஞ்சு 7090ல இருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் கார்த்தால நான் ட்ரேட்ல ஃபர்ஸ்ட் டைம் 14 லட்சம் கோடி மார்க்கெட் கேப்பில் கிராஸ் ஆச்சு. 52 week high 1836. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி சில ஸ்டாக்கை வச்சு மார்க்கெட்டை ஏற்றுறாங்க. அதில் ஒன்று ஹெச்டிஎஃப்சி பேங்க். நம்ம ரொம்ப லோ லெவலில் கன்சிடர் பண்ணோம் ஃபஸ்ட்டு கிராஷ் வரச்சு. அதை அப்படியே அதோட வெல் லெஃப்ட் விட்டோம். இப்போதைக்கு வெல் லெஃப்ட்லேயே இருக்கிறது நல்லது. என்ன ரீசன் சொல்கிறாங்க, கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ இப்போ ரொம்ப ஹையாக இருக்கிறத, அதாவது 102 இருக்கிறத 85 86ன்னு முதல்ல 5 வருஷம் ஆகும்னு நினச்சாங்க. இப்போ ஒரு 3 வருஷத்தில் கொண்டு வந்துருவாங்கிறாங்க. அதுக்காக டெபாசிட் புஷ்ஷுக்காக ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பிரகதி அப்படின்னு ஒரு புது சேவிங்ஸ் ஸ்கீமை ஆரம்பிச்சிருக்காங்க. பேசிக்காக என்னென்னா, டயர் 2 டயர் 3 டவுன்ஸில் ரொம்ப ஹெச்டிஎஃப்சி பேங்க் இல்லை. தஞ்சாவூரில் இருக்கிற பேங்க்கு திருவையாறு அது மாதிரி ஊரில் இருக்காது. ஸோ திருவையாறு மாதிரி ஊர் டயர் 3 டயர் 4ல் கூட ஓப்பன் பண்ணி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பெருசாக்க போகிறாங்க. Farmer, small business man, cattle breeding, fishermen, poultry, dairy farming, self employed individuals, self help group இது மாதிரி போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து பிக் ஹாத் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனோட பார்ட்னர்ஷிப்லாம் கொண்டு வருவோம், ஃபார்மர்ஸ்க்கு ரிசோர்ஸஸ் கொண்டு வருவோம், no maintenance requirement, special benefits எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட டோட்டல் டெபாசிட்ஸ் 15% க்ரோ ஆயிருக்கு. மெயின் திங் என்னென்னா, ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் அவங்களோட ஃபைனான்ஷியல் சப்சிடரியை பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. அதில் ஒரு போர்ஷனை இவங்க விற்று காசு உள்ளே கொண்டு வருவாங்க. இதுதான் மேட்டர். ஹெச்டிபி பப்ளிக் இஷ்யூ வரப்போகுது. ஹீரோ மோட்டார் கார்ப்பு வந்து ஹீரோ ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்காங்க ஆட்டோமோட்டிவ்ஸில். இந்த ஹீரோ ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ் எப்படின்னா, ஏத்தரை எப்படி அவங்க இந்த பைத்தான் சாப்பிட்ற மாதிரி பிடிச்சி வச்சுருக்காங்க கிடுக்கு பிடியில, அது மாதிரி இவங்களால பண்ண முடியாத ஸ்டார்ட் அப்பை வெளியில் எவனையாவது பண்ண சொல்லிட்டு கம்பெனி ஆட்டையை போட்டுருவாங்க. இப்போ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஏத்தரில் 45%, இன்னும் கொஞ்சம் விட்டாங்கன்னா ஃபுல்லாகவே ஏத்தரை வாங்கிடுவாங்க. இதை நான் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இவங்களால உள்ளுக்குள்ளே கொண்டு வர முடியாததை வெளியில் வந்து கம்பெனியை ஃபண்ட் பண்ணி அதை கொண்டு வந்து அப்புறம் மெதுவாக மார்க்கெட்டிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் இவங்க பண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. ஏத்தரை பார்த்து Honda motor cycle and scooter company இது வந்து இந்தியாவில் இவி மார்க்கெட்டில் என்டர் ஆவாங்கன்னு உங்கள்கிட்ட பல தடவை சொல்லிட்டு இருந்தேன். இன்ஃபேக்ட் டாமினன்ட் பிளேயராக கூட மாறுவாங்கன்னு சொன்னேன். இப்போ 2 வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்டிவா இ அப்படின்னு ஒன்றும், QC1 அப்படிங்கிற 2 வண்டி. ஆக்டிவா வந்து swappable battery with a subscription battery service, QC1 fixed battery technology. ரெண்டும் உங்களுக்கே கொடுத்துருவாங்க, நீ எது வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து கம்பெனி வந்து 500 பேட்டரி ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் வச்சுருப்பாங்க பெங்களூர், டெல்லி அண்ட் மும்பையில். அங்கே போய் உங்கள் பேட்டரியை நீங்கள் எப்போ வேணால் மாற்றிக்கலாம், ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் கொடுத்தா போதும். இது ஆக்டிவாக இருக்குது. நார்மலாக இருக்கிறதுக்கு QC1 இருக்கும். இது மாதிரி எந்த மார்க்கெட்டில் எந்த மாதிரி மாடல் டெவலப் ஆகுங்கிறத அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பஜாஜ், டிவிஎஸ், ஏத்தர், ஹீரோ மோட்டார் கார்ப்லேருந்து காம்படிஷனு எல்லாரும் ஓலாங்குனாங்க. அது ஓலாலாம் இழுத்து நவத்தால் லாக் தான் போடணும். மஹேந்திரா வந்து இந்த ரெண்டு வண்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு 4500 கோடி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 20,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த ரெண்டு வண்டிக்கே 4500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்காங்க. கரண்ட்லி வந்து மஹேந்திரா வந்து XUV 400 electric passenger செக்மெண்ட்லேயும் வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கும்போது டாக்டர் ரெட்டி என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நெக் அண்ட் ஹெட் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் ட்ரக் கொடுத்துருக்காங்க. டொர்பிமெலார் அப்படின்னு first immuno oncology drug for nasopharyngeal carcinoma கேன்சருக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பேசிக்லி 2023ல ரெட்டி வந்து licence and commercial agreement with Shanghai Junshi Biosciences, அதாவது ஷாங் இந்த சைனீஸ் கம்பெனி கிட்ட இருக்கிற ட்ரக்கை இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. The agreement Doctor Reddy to develop and commercialise in 21 countries, India, South Africa, Brazil, with scope to expand to Australia, New Zealand and 9 other countries. இந்தியாவில் மூணாவது ஊராக இருக்கும் சைனா அண்ட் யூஎஸ்க்கு அப்புறமா இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ட்ரக்கை கொண்டு வரதுக்கு. இந்தியாவில் ஜிலோரி அப்படிங்கிற பேரில் இந்த ட்ரக்கை மார்க்கெட் பண்ண போகிறாங்க. இந்த கம்பெனி ரொம்ப சீப்பாக இருக்குது, நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இது very rare but severe form of cancer. So அடுத்தது ஜைடஸ் வெல்னஸ், லைஃப் சயின்சஸ் மட்டும்தான் டெவலப் பண்ணுவாங்களா, நாங்களும் டெவலப் பண்ணுவோம்னு நேச்சுரலா அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. இந்த natural already 20% year on year grow ஆகிட்டு இருக்கு. இன்னும் இதை நாங்கள் க்ரோத்தை டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கம்பெனி வந்து அர்பன் டிமாண்டை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. தென் ஆன்லைன் ப்ரெசன்ஸ் ஆஃப் நேச்சுரல் ப்ராடக்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து காம்படிஷனுக்கு ஒரு ப்ரீமியமில் கொடுத்து வித்துட்ருக்குறாங்க. ஆன்லைன் சேனல் வந்து 11 to 12% of total turnover contribute பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு protein based chips and cookies தான் மெயினாக இவங்க ஹெல்த்தி ஸ்நாக்கிங்க்கு கொண்டு வராங்க. அடுத்த நியூஸு எல்ஐசி. எல்ஐசி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நாங்கள் மணிப்பால் சிக்னாவை விலைக்கு வாங்க போகிறோங்கிறாங்க. முதல்ல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மணிப்பால் சிக்மாவில் 50% வாங்கிப்போம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா ஃபுல்லாக வாங்கிடுவோங்கிறாங்க. 51% Manipal education and medical குரூப்பும் 49% சிக்னாவும் இருந்தது. இதில் வந்து முன்னாடி இது டிடிகே சிக்னான்னு ஒரு கம்பெனியாக இருந்தது. லைஃப் இன்சூரன்ஸ்ல டைவர்சிஃபை பண்ணி ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு போவோங்கிறாங்க. இது எப்படின்னா ஒரு நல்லா ஓடிட்டு இருக்கிற மணிப்பால் சிக்மாவை நாசம் பண்ணுற மாதிரி. அதனால் யாரெல்லாம் மணிப்பால் சிக்மாவில் பாலிசி வச்சுருக்கீங்களோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. ஏன்னா கவர்மெண்ட் எப்படி வேலை செய்யும்னு எல்லாருக்கும் தெரியும், எந்த ஆட்சி பவரில் இருந்தாலும். அடுத்தது Slower corporate wage growth, demand இல்லை, பிஸ்னஸ் இல்லை, அதனால் சம்பளத்தை ஏற்ற மாட்டேங்கிறாங்க. இது ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக். சம்பளத்தை கம்மியாக ஏற்றினா டிமாண்ட் இன்னும் குறையும். ஸோ ஜிடிபி க்ரோத்தை இது அஃபெக்ட் பண்ணும், லோவர் கார்ப்பரேட் சேலரி க்ரோத்துன்னு. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா வேஜ் க்ரோத் இந்தியாவில் ரொம்ப மோசமாக இருக்குது. நேற்று டவ், நாஸ்டாக்கு, S&P 500 எல்லாம் கவுந்து விழுந்தது. ரெண்டு காரணத்துக்காக. க்ரோத் வந்து பயங்கரமாக இருந்தது. 2.8% ஜிடிபி க்ரோத்தை சஸ்டெயின் பண்ணிட்டாங்க. அதனால் அமெரிக்காவில் ஸ்லோ டவுன் ரிசெஷனுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த வரப்போகிற குவார்ட்டரில் thanks கிவிங்கும் நியூ இயர் சேல்ஸுங்கிறதுனால இந்த குவார்ட்டர்லேயும் க்ரோத்து ஸ்லோ ஆகும்னு அவசியம் கிடையாது. இதோட பிசிஇ இண்டெக்ஸ்னு ஒன்று பார்ப்பாங்க நம்ம ஃபெட்டு. அதில் வந்து இன்ஃப்ளேஷன் எதிர்த்த மாதிரி குறையலை, 2.8லேயே இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த வாட்டி ரேட் கட் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஆல்ரெடி ஜெரோம் பவுல் என்ன சொல்லிட்டாருன்னா, இன்ஃப்ளேஷன் கம்மியாக இல்லைன்னா நான் ரேட் கட் பண்ண மாட்டேன். ஆல்ரெடி இருக்கிறவனுக்கெல்லாம் ஜாப்ஸ் இருக்குது, இமிக்ரெண்ட்ஸை உள்ளே விட மாட்டாங்க. அதனால ஜாப் மார்க்கெட்டும் டைட்டாக இருக்குது. அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் இன்ஃப்ளேஷன் திரும்பி ஏறிடுங்கிற பயத்தில் கட் பண்ண மாட்டாங்க. மே அப்படின்னு எதிர்பார்க்குது மார்க்கெட். மே 2026 வரைக்கும் இவரோட டேர்ம் இருக்குது. அது வரைக்கும் இவரை வந்து ரிசைன் பண்ண வைக்க முடியாது. அதுக்கப்புறம் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் போடலாம். ஆனால் நவம்பர் 2026 அடுத்த ரவுண்டு எலெக்ஷன் வந்துடும் செனட்டுக்கும் காங்கிரஸுக்கும். அதனால இது என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட் என்ன சொல்லுது, சிபிஐ ஏன் கண்ட்ரோலில் வர மாட்டேங்குதுன்னா தின்பண்டம் விலைகள் ஜாஸ்தியாக இருக்குன்னு. அதனால மூளையெல்லாம் கசிஞ்சு ஜூஸாக குளித்து ஒரு ஐடியா போட்டாங்க. பேசாமல் சாப்பாட்டை வந்து ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ்லேருந்து கம்மி பண்ணிட்டோம்னா தென் இன்ஃப்ளேஷனே ஏறாது. அதாவது எப்படின்னா, எது ப்ராப்ளமாக இருக்கோ அதை இண்டெக்ஸ்லேருந்து எடுத்துட்டா விலைவாசியே ஏறலைன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணுறதுக்கு ஐடியா நடந்துட்டு இருக்குது. இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொன்னார். இன்றைக்கி பெருசாக எஃப்ஐஐ ஆக்டிவாக இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டு அமெரிக்காவில் thanks giving holiday. நாளைக்கும் வந்து thanks கிவிங்னால ட்ரங்கேட்டட் வீக், பாதி நாள் தான் மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும். அமெரிக்காவில் எவனும் நாளைக்கு வரமாட்டான் வேலைக்கு. மண்டே தான் இனிமேல் வேலைக்கு வருவான். Thursday, Friday, Saturday, Sunday leave. அதுக்கப்புறமா அடுத்த மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சிடும். அதில் முதல் 20 நாள் தான் வேலைக்கு வருவாங்க. 20ஆம் தேதியில எல்லாரும் ஹவாய்க்கு வாங்க, இங்கே வெக்கேஷனுக்கு போயிடுவாங்க. 15 டேஸ் ஹாலிடேஸ் இருக்கும். அதனால் 20ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரைக்கும் பெருசாக ட்ரேட் இருக்காது. ஸோ மண்டேலேருந்து 20th வரைக்கும் தான் பெருசாக ட்ரேட் இருக்கும். ஒன்லி டிஃப்ரென்ஸ், மார்க்கெட்டில் ஏதாவது பெரிய டெவலப்மெண்ட் இருந்தால் மட்டுமே அவங்க மார்க்கெட்டுக்கு வருவாங்க, இல்லாட்டா மார்க்கெட்டுக்கு வரமாட்டாங்க. ஸோ ரிலேட்டிவ் காம்னஸ் இருக்கும் மார்க்கெட்டில். அன்லஸ் ஏதாவது எக்ஸ்ட்ராடினரி ஈவெண்ட் நடந்து நம்மளை தப்புன்னு ப்ரூவ் பண்ணா தவிர மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட் இருக்காது டிசம்பரில். நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபீல்ட் டே ஒரு 300-400 பாயிண்ட் ஏற்றி காட்டலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டை திரும்பி இறக்குவாங்க எஃப்ஐஐ ஜான்வரியில். இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எக்கானமியில் ஃபண்டமெண்டல் சேஞ்ச் பண்ணணும், டிமாண்ட் ஏறணும், கார்பரேட் ப்ராஃபிட்ஸ் ஏறணும். அப்போ தான் அவங்க ப்ராஃபிட்ஸை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணால் தான் எக்கானமி க்ரோ ஆகும். இப்போதைக்கு மக்கள்கிட்டையும் சம்பளம் இல்லை, சம்பளம் ஹைக்கு எல்லாமே நெகட்டிவ் சைக்கிளில் சுற்றிட்டு இருக்குது.
இதுலேருந்து வெளில வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நேற்று நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி டூ வீலர் சேல்ஸ் இன்னும் 2019 இன்னும் அந்த ஆல் டைம் ஹையாக அடிக்கலைன்னா மார்க்கெட் எவ்வளோ வீக்காக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபண்டமெண்டலாக கவர்மெண்ட் பாலிசி மாறலைன்னா இந்த எக்கானமி பெருசாக க்ரோ ஆகும்னு நினைக்கல. ஆல்ரெடி மார்க்கெட் ஹைலி ஓவர் வேல்யூடாக இருக்குது. இதுலேருந்து கரெக்ஷன் தான் வரும். ஆல்ரெடி ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் வீக்லி எக்ஸ்பயர் ஆகிற கான்ட்ராக்டில் ஒன்றை கிவ் அப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கும் ஒரு ஒரு கான்ட்ராக்ட் தான். பேங்க் நிஃப்டி தான் மோஸ்ட் பாப்புலர் வீக்லி கான்ட்ராக்டாக இருந்தது ஒரு பெரிய புரோக்கர்கிட்ட. அதை வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டாங்க. அந்த புரோக்கருக்கு வந்து 30% ஆஃப் his volumes அதுலேருந்து தான் வந்தது. ஸோ பேங்க் நிஃப்டி வீக்லி எக்ஸ்பைரிங்கிறது போயிடும். இனிமேல் நிஃப்டி வீக்லி எக்ஸ்பைரி தான் இருக்கும். இன்னும் கான்ட்ராக்ட் சைஸு நார்ம்ஸ் எல்லாம் ஏற்ற ஏற்ற மார்க்கெட்டில் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். என்ன ஆகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போதைக்கு மார்க்கெட் ஓவர் வேல்யூடு இருக்குது. There are pockets of value. இந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவை தான் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் நீங்கள் கன்சிடர் பண்ணிகிட்டே போனீங்கன்னா நல்லது. இன்னைக்கு கோல்டு இறங்கியிருக்கு, டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். நீங்கள் பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். அதில் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்ட்டு அந்த வீடியோ அமைச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் டீமுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உன் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.